ஹஸ்பண்டு நல்லது சொல்கிறத கேளுங்க, கோவப்படாதீங்க. இது நான் வரையில் எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வீட்டம்மா சொல்கிறத கோவப்பட்டிருக்கலாம், உங்கள் கணவர் சொல்கிறத நீங்கள் கோவப்பட்டிருக்கலாம். நான் சொல்கிறது கர்த்தருடைய சத்தியத்தின்படி செயல்படுவதை குறித்து நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தியத்தின்படி நீ செய்யாத அப்படின்னு சொன்னாங்கன்னா கேட்காதீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தியத்தின்படி அவங்க செய்ய சொன்னாங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, கேளுங்க. ஏன்னா சத்தியத்தை அதில் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சோத்திரம். அல்லேலூயா. இப்போ பாருங்க, அந்த படைத்தனுடைய வேலைக்காரன் சொல்றதை கேட்டு அவன் யோர்தான் நதிக்குள்ள போய் எனக்கு அருமையானவர்கள் என்ன செய்யறான், முத முறைக முழுகி எழும்பினான். பார்க்குறான் வேலைக்காரனை, டேய் ஒன்றுமே நடக்கலடா, கோவம் எனக்கு அதிகமாக வருது. சோத்திரம். ரெண்டாவது முறை முழுகினான், மூணாவது முறை முழுகினான், நாலாவது முறை பார்க்குறான் வேலைக்காரன், என் வேலை இன்னையோட போச்சா? சோத்திரம். அல்லேலூயா. ஏதோ அவர் தான் சொன்னாருன்ட்டு கம்முன்னு அதோட விட்டு இருந்த அப்புறம் நான் வேற சொல்லி என்ன பண்ணிட்டு வர ரொம்ப உசுப்பேத்தி விட்ட மாதிரி ஆகி போச்சு. இப்போ நாலு முறை மொழி எந்திரிச்சு என்ன பார்க்குறாரு, அஞ்சாவது முறை என்ன நடக்க போதோ தெரியலையே, ஆறாவது முறை நடக்கலைன்னா ஓடிடலாம். சோத்திரம். அல்லேலூயா. அப்படிதான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாரு. ஆனால் ஏழாவது முறை அவர் முழுகி எழும்பும் போது சோத்திரம் அல்லேலூயா, குழந்தையின் மாம்சத்தை போல. ஆமென். அப்போ தான் வேலைக்காரனுக்கு உசுரே வந்துச்சு, நம்ம வேலை பர்மனண்ட் ஆயிருச்சு. சோத்திரம். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மயப்படுத்துங்க. இந்த வருஷத்துல ஊழியக்காரன் மேல கோவப்படக்கூடாது. அல்லேலூயா. பாருங்க, படைத்தலைவன் ஊழியக்காரன் மேலே கோவப்பட்டு போனான். ஆனால் அட்வைஸ் அவன் வேலைக்காரன் கொடுக்குறான், அதை கேட்டு கீழ்ப்படிஞ்ச போது அற்புதம் நடக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்கள் ஊழியக்காரர் ஆமேன் உங்களுக்கு சத்தியங்களை ஆலோசனை கொடுக்கும்போது நீங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். நிச்சயமாக ரெண்டாவது உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் பலவீனம் துக்க நாட்கள் முடிந்து போகும். சோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் பவுலுக்கு சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க? யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தை நீங்கள் படிக்கும்போது படிக்கலாம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் படிமா.
இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறு உண்டாக்கி
இவைகளை சொல்லி உமிழ் நீரினால் சேறு உண்டாக்கி
அதை சேற்றை கு- அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சிலோவாம் குளத்திலே கழுவு என்றார்.
கண்களை பூசி, நீ போய் எங்க போய் அங்கே முழுகு அப்படிங்கிறாரு, இங்கே கழுவு அப்படிங்கிறாரு.
சிலோவாம் குளத்திலே.
இது என்னெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. சோத்திரம். நல்லா கவனிங்க. ஆண்டவர் சில நேரத்தில் சொல்கிறதெல்லாம் எனக்கு அருமையானவர்களே நமக்கு டென்ஷனை தான் கொண்டு வரும். என்ன கொண்டு வரும்?